ஏப்ரல் பதினான்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் அவருடைய வரலாற்று சாதனைகளையும் அவர் சந்தித்த சவால்களையும் ஒடுக்குமுறைகளையும் பற்றி ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். கலைஞர் ஒரு தனி மனிதர் அல்ல, ஒரு இயக்கம். அந்த இயக்கம் எப்போதும் கலைஞரால் வழிநடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அராஜகத்தையும் வன்முறையையும் எதிர்த்து கலைஞர் இடையறாது போராடி வந்திருக்கிறார். எமர்ஜென்சியை எதிர்த்து கலைஞர் எப்படி நின்றாரோ அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஒரு மினி எமர்ஜென்சியை கொண்டு வந்தார். அது எமர்ஜென்சி காலத்து கொடுமைகளை விட மிக மிக மோசமாக இருந்தது என்பதை இன்றைக்கும் பத்திரிகையாளர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் சுட்டிக்காட்டுகின்றனர். அந்த அளவிற்கு ஜனநாயகமற்ற ஈவிரக்கமற்ற ஒரு கொடுங்கோல் ஆட்சியை ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா நடத்தி கொண்டிருந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த வரலாற்று சம்பவங்களை நாம் நினைவு கூறுகிற போது மிக முக்கியமாக அன்றைக்கு அரசு ஊழியர்களின் மீது எதிர்க்கட்சி தலைவர்களை ஒருபுறம் அவர் வேட்டையாடி கொண்டிருந்தார். கலைஞர் போன்றவர்களையே கைது செய்தார், வைகோ போன்றவர்களை எல்லாம் கைது செய்து சிறையில் அடைத்தார். இது எல்லாவற்றையும் செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே சமயத்தில் அரசு ஊழியர்களின் மீது மிக கடுமையான தாக்குதல்களை அவர் தொடுத்தார். முக்கியமாக அரசு ஊழியர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவானவர்கள் என்கிற ஒரு எண்ணம், ஒரு பிம்பம் அவர் மனதில் பதிந்து விட்டது. அதற்காக அரசு ஊழியர்களின் மீது மிகுந்த பழிவாக்கும் போ பழிவாங்கும் போக்குடன் ஜெயலலிதா செயல்பட்டார். அப்படி செயல்பட்ட போது அவர்களுடைய கோரிக்கைகள், பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ந்து அரசு ஊழியர்கள் சம்பள உயர்வு போன்ற பல கோரிக்கைகளை முன்வைத்து ஜாக்டோஜியோ போன்ற அரசு ஊழியர் அமைப்புகள் போராடி வந்தன. அவருடைய குறைகளை அவர் கேட்க மறுத்தார், அவர்களை அலட்சியப்படுத்தினார், அவமானப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தம் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட போது யாருமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை அன்றைக்கு ஜெயலலிதா செய்தார். அதாவது ரெண்டு லட்சம் அரசு ஊழியர்களை ஒரே நாளில் வேலை நீக்கம் செய்தார். என்ன எஸ்மா போன்ற எஸ்மா டெஸ்மா போன்ற கொடுங்கோல் சட்டங்களை பயன்படுத்தி அவர் இந்த பணி நீக்கத்தை செய்தார். அதாவது அத்தியாவசிய பணிகளுடைய பாதுகாப்பு சட்டம் என்கிற பெயரில் அந்த சட்டங்களை கொண்டு வந்து அவர்கள் அனைவரையும் ஓரிரவில் அவர் பணி நீக்கம் செய்தார். இதனால் பல குடும்பங்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியில் ஆழ்ந்தன. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தார்கள். மாரடைப்பினாலும் இந்த அதிர்ச்சியின் காரணமாகவும் எழுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தார்கள். யாருமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயம், எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் ஒரே இரவில் வேலை நீக்கம் செய்யப்படுவது என்று. அது மட்டுமல்ல, போராட்டத்தில் ஈடுபட்ட ஆறாயிரம் அரசு ஊழியர்களை அவர் கைது செய்து சிறையில் தள்ளினார். அவர் அவரால் பாதிக்கப்பட்ட, அதாவது ஆசிரியர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், இப்படி பல தரப்பைச் சேர்ந்தவர்களும் மிக கடுமையான பாதிப்புகளை, போக்குவரத்து துறை ஊழியர்கள், இப்படி பல துறைகளைச் சேர்ந்தவர்களும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை அன்றைக்கு சந்தித்தார்கள். ஈவிரக்கமற்ற முறையில் ஜெயலலிதா அவர்களை நடத்தினார். அதோடு மட்டுமல்ல, கலைஞர் காலத்தில் நியமிக்கப்பட்ட ஊழியர்கள், முக்கியமாக சாலை பணியாளர்கள் பத்தாயிரம் பேரை அவர் பணி நீக்கம் செய்தார். அதோடு கிராம சபை ஊழியர்கள், அந்த கிராமப்புற அந்த வேலையில் ஈடுபட்டிருந்த அந்த கிராம சேவை ஊழியர்கள் அவர்கள் பதிமூணாயிரம் பேரை அவர் பணி நீக்கம் செய்தார். கிட்டத்தட்ட அப்படி பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் எழுபத்தி ரெண்டு பேர் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார்கள். இதை நீங்கள் யோசித்து பாருங்கள், எந்த அளவிற்கு அவருடைய வன்மம், அவர்கள் அந்த அந்த கிராம நல பணியாளர்களாக இருக்கட்டும் அல்லது சாலை பணியாளர்களாக இருக்கட்டும், அவர்கள் கலைஞரால் நியமிக்கப்பட்டார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக அன்றைக்கு பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். ரெண்டாயிரத்தி ஆறில் க கலைஞர் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் பெரும்பாலானோருக்கு மீண்டும் பணி வழங்கப்பட்டது என்பது வரலாறு. இதை நாம் ஏன் இங்கே குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், தொடர்ந்து தாக்குதல்களை எதிர்க்கட்சிகளின் மீதும் அரசு ஊழியர்களின் மீதும் அவர் தொடுத்து கொண்டிருந்த சமயத்தில் அவருடைய பழிவாங்கும் போக்கு அதோடு நிற்கவில்லை. இன்னும் யாரெல்லாம் அவரால் பாதிக்கப்பட்டார்கள், இன்னும் என்னென்ன ஒடுக்குமுறை சட்டங்களை அவர் கொண்டு வந்தார், இதையெல்லாம் நாம் மறுநாட்களில் பேசலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.